சரியில்லாத ஒரு ஒரு குற்றச்சாட்டு. இப்போ நீதினா என்ன, islam சொல்லக்கூடிய உசூல்கள்லாம் என்ன அப்படிங்கறத இன்ஷால்லா பாத்துருவோம். என்ன அப்படின்னா, குடும்ப விவகாரம் இருக்குல்ல, குடும்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த குடும்பம் இன்னைக்கு இருந்த குடும்பத்துக்கு மாற்றமே கிடையாது. அப்படிதானே இருக்கு. குடும்பம்னா என்னங்க? அம்மா, அப்பா, பையன், பொண்டாட்டி, மருமக, மருமகள். இதுல ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கா மனித குலம்? வளர்ச்சி அடையாது. ஏன்னா இந்த துறை அப்பவே கம்ப்ளீட் ஆயிருச்சு. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் சட்டங்கள் எங்க இருக்கும்? quran லயே இருக்கும். குடும்ப சட்டங்கள் எங்க இருக்கு? quran லயே ஃபுல் அண்ட் ஃபுல் சட்டங்கள் இருக்கு. இது புதுசா நீங்க உட்கார்ந்து மூளையை கசக்க வேண்டிய அவசியமே இல்ல. அது ஃபுல் அண்ட் ஃபுல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்திலே கொடுத்துட்டாங்க. அப்ப quran சட்டங்கள்ல கை வைக்க வேண்டியதே இல்ல, குடும்ப விவரம்ல அது அப்படியே முடிஞ்சிடும். ஓகேவா, புரியுதா இல்லையா? அது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே பேக் ஆயிருச்சு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உசூல் மட்டும்தான் இருக்கு. என்ன அந்த உசூல்? அந்த ஹர்ஷர் சூறால பொருளாதாரம் வந்து ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்க கூடாதுன்ட்டு. அப்ப அந்த டாக்ஸ் சிஸ்டம் எல்லாம் இருக்குல்ல, இது எப்படி இருக்கும்? இந்த பொருளாதாரமும் இந்த டாக்ஸ் சிஸ்டம் எல்லாம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு டாக்ஸ் ரெண்டு வகையான டாக்ஸ் இருக்கா? ஒன்னு direct tax, income tax, sale tax இதெல்லாம். இன்னொன்னு இன்டைரக்ட் டாக்ஸ். ஒரு தீப்பெட்டி வாங்குனீங்கன்னா exclusive of all taxes, petrol வாங்குனீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் ஆஃப் ஆல் டாக்ஸஸ். இந்த இன்டைரக்ட் டாக்ஸ் தான் எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்குது. டைரக்ட் டாக்ஸ் ரொம்ப கம்மி. நீ அம்பானி அதிகமா டாக்ஸ் கட்டுறனா நீங்க கட்டுவீங்களா? நம்ம தான் கட்டுவோம். டைரக்ட் டாக்ஸ் ரொம்ப கம்மி. இப்ப கன்சியூமர் தான் இங்க ரொம்ப டாக்ஸ் கட்டிட்டு இருக்கான். இந்த டைரக்ட் டாக்ஸ் ALLAH என்ன சொல்றான்? ஏழைகளுக்கு கிடையாது. இன்டைரக்ட் டாக்ஸ் யாருக்கு கிடையாது? ஏழை போய் ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கினா இந்திய இஸ்லாமிக் கவர்மெண்ட்ல எவ்வளவு? முப்பது ரூபாய் கிடைக்கும். பணக்காரன் போய் பெட்ரோல் வாங்கினா அவனுக்கு எழுபது ரூபா. யாருக்கு ஜக்காத்துடைய நிசாப் இருக்குதோ, ஜக்காத்து கொடுக்குற அந்த ஸ்டேஜுக்கு மேல இருக்கானோ அவனுக்கு தான் டாக்ஸ். ஏழைக்கு டாக்ஸே கிடையாது. அவன் போய் தீப்பெட்டி வாங்கினா அவனுக்கு ஐம்பது பைசா, பணக்காரன் போய் வாங்கினா ஒரு ரூபா, இவன் வெங்காயம் போய் வாங்கினா இவனுக்கு பத்து ரூபா, பணக்காரன் போய் வாங்கினா முப்பது ரூபா. எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் கவர்மெண்ட் நினைச்சு பாரு. ஏழைகளுக்கு எவ்வளவு பெரிய சொர்க்கமா இருக்கும். இந்த விதியில ALLAH சொல்றாங்க, செல்வம் உங்களில் செல்வந்தர்களிடையே மட்டுமே சுற்றி கொண்டிருக்க கூடாதுங்கிறதுக்காக. இப்ப வந்து அதே வந்து உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல நடந்த ஒரு சம்பவம். பஞ்சமான ஒரு காலகட்டம் வந்துருச்சு. புல்லு வந்து ரோட்ல இல்ல, மேய்ச்சல் மேய் இப்ப ஆடுகளை வந்து மேய்க்க வைக்கிறதுக்கு ரோட்ல கிடையாது. ஒரு பர்டிகுலர் சில இடங்கள்ல மட்டும்தான் புல்லு முளைச்சிருக்கு. அப்ப அந்த இடத்துல உஸ்மான் ரலியல்லாஹு ரசூ இவர் என்ன பண்ணாரு, உமர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க, இந்த ஏழை இந்த ஒரு ஆடு வச்சிருக்கிறவன் ரெண்டு ஆடு வச்சிருக்கவன் இருக்கான் பாரு, அவனை எல்லாம் கூட்டு போய் அந்த இடத்துல மேய்க்க சொல்லி விட்டுரு. யார ஏழைகள்லாம் போய் அந்த இடத்த வந்து வேலி போட்டாங்க. இந்த புல்லு இருக்கிற அந்த பசுமையா இருக்கிற இடத்த, இந்த இடத்துல ஏழைகள் போய் விலை இது பண்ணிக்கலாம், மேய வச்சுக்கலாம் தங்களுடைய ஆடுகளை. உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆடுகளை தவிரன்ட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு யாரு? அந்த காலத்து அபானி அம்பானி, இவருக்கு ஃப்ரெண்டு தானே. உமர் ரலியல்லாஹு வந்து ஆட்சியாளர்னா ஆட்சியாளருடைய பிசினஸ் மேன் ஃப்ரெண்டு தான் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு. ஆனா ஃப்ரெண்டு பிசினஸ் மேனு எதை பாக்குறாங்க? செல்வம் செல்வந்தர்களிடையே சுற்றக்கூடாது. இவர் புல்லு கட்டு வாங்கி போட முடியும், இவர் கீரை வாங்கி போட முடியும், இவன் ரெண்டு ரூபாய்க்கு பால் விற்கிறவன், இவன் நூறு ரூபாய்க்கு புல்லு வாங்கி போட்டா இவனுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? இவன் ஃப்ரீயா மேய்க்கட்டும், இவன் காசு போட்டு மேய்க்கட்டும். இப்படி வச்சாங்க. இதுதான் சட்டம், இதுதான் டாக்ஸிங் சிஸ்டம். இப்படி இருக்கும். இது குலஃபா ராஷிதீன்களுடைய சுன்னத்து, புரியுங்களா? இப்போ உட்கார்ந்து நாம சட்டம் இயற்றும் போது முஸ்லிம்களுடைய பிரதிநிதிகள் உட்காருவாங்க. அவங்க இந்த ஒரு வசனத்தை மேல வச்சிருவாங்க. எதை கொண்டு வந்தாலும் இது கீழே இருக்கும். ஒரு ஏழை தொழில் தொடங்கணும்னா உடனே அவனுக்கு ஃபண்டு கொடுக்கப்படும், தள்ளுபடியோட கொடுக்கப்படும், ஜக்காத் ஃபண்ட்ல இருந்து ஃப்ரீயா கூட கொடுக்கப்படும். அதே அம்பானி அதானி தொழில் தொடங்கினா அவனுக்கு கடன் தரப்படாது.
ஆல்ரெடி அஞ்சு ஃபேக்டரி வச்சிருக்கல, போய் உட்காருமா. எந்த நிலப்பகுதியை வந்து மேய் உள்ள அதாவது விவசாயம் பண்ணாம ஒரு பெரிய பணக்காரன் சும்மா வச்சிருக்கானோ அதை பிடிக்கும் கவர்மெண்ட். விவசாயம் அடுத்தவங்க காட்டுல போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், இந்த பூமியில் கொஞ்ச நாள் இருக்கிறதுக்காக நீ வந்திருக்க, உனக்கு எதுக்கு அத்தனை இடம், அந்த இடம் கொடு. இப்போ புரியுதா ஏன் வேணாங்கிறாங்க இஸ்லாமிய கவர்மெண்ட்னு? புரியுதா இல்லையா? அந்த நிலத்தை பிடிக்கும் கவர்மெண்ட், பிடிங்கி ஏழை கொடுக்கும், நீ வச்சுக்கோ, நீ விவசாயம் பண்ணிக்கோ, நீ மேல வா, இப்படிங்கும். இது இருக்கும். அதே மாதிரி கனிமத் பொருள் கொண்டு வந்து ஏழைகளுக்கு பங்கிடப்படும். பெட்ரோலுக்கு டாக்ஸ் இருக்காது, அவங்களுக்கு இது கொடுப்பாங்க. தங்கம் வெள்ளி இதெல்லாமே என்ன ஆயிரும், பொருள் ஐம்பது சுகர் டாக்ஸ் ரேட் ஏறும். இப்படி கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா ரேட் எப்போ ஏறும்? போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தங்கம் ஐநூறு ரூபாய்க்கு வித்துச்சிங்க ஒரு பவுனு, இப்ப பாருங்களா ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு போச்சு ரெண்டாயிரத்தி பத்துல அப்படிமோ, அவ்வளவுதான் ஏறும். ஏன்னா போலி பொருளாதாரம் கிடையாது. விலை எது ஏறும் தெரியுமா? விலை பொருட்கள் ஏறும். மழை பெஞ்சது, தக்காளி அழுகி போச்சு, இந்த வருஷம் தக்காளி ரேட்டு, அடுத்த வருஷம் தக்காளி ஜாஸ்தியா விளைஞ்சது, சரியா போயிடும். இங்க எல்லாமே ஏறிட்டு இருக்கா? எல்லாமே ஏறுதா? ஏன் ஏறுதுன்னு நமக்கு தெரியலையா? ஏன் தெரியலன்னா quran ஒழுங்கா படிக்கலன்னு அர்த்தம். quran ஏன் ஒழுங்கா படிக்காம அதனால குருட்டுத்தனமா நம்ம அலைஞ்சிட்டு இருக்கிறோம். வீடுகள் ஸ்கூல் கவர்மெண்ட் கட்டி கொடுக்கும், ஏழைகளுக்கு வீடு யார் கட்டி கொடுப்பா? கவர்மெண்ட் ஃப்ரீயா கட்டி கொடுக்கும். ஸ்கூலு கவர்மெண்டே நடத்தும். பள்ளிவாசல், கோயில், சர்ச்சு மூன்றுமே அரசாங்கம் நிர்வாகம் பண்ணும். எல்லாமே இவங்க பாதுகாப்பாங்க, அது ஃபண்டு கொடுப்பாங்க. இஸ்லாமிக் பண்டிகை எதுவுமே கிடையாது, அதெல்லாம் இது கொண்டாடாது. மக்கள் என்ன கொண்டாடுறாங்களோ கொண்டாடிட்டு போறாங்க, அவ்வளவுதான். கோயில்ல திருவிழா நடத்தலாம், தேர் இழுக்கலாம், நீங்க பாட்டுக்கு உங்க வழிபாடு என்ன வேணாலும் செய்யலாம். சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுவோம், அவ்வளவுதான். பூசணிக்காய் ரோட்ல உடைக்காங்க இவங்க தானே சொல்றாங்க, வண்டி ஆமா வண்டி தானே. சில குற்றவியல்கள் அழிக்கப்பட்டுரும். இப்ப சாராயம் வேணாம்னு muslim போராடுறானா, muslim அல்லாதவர்கள் போராடுறாங்களா? muslim அல்லாதவர்கள் நீங்க டாஸ்மாக் எதிராக போராடுறாங்க. அப்ப அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். புரியுங்களா? எல்லாமே மது, போதை இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆபாசம் கூடாது. விபச்சாரம் விடுதிகள் மூடப்படும், எல்லா வெப்சைட்டுகளும் பேன் செய்யப்படும், கண்ட்ரோல்டு டெக்னாலஜி கொடுக்கப்படும். அப்ப இப்படிலாம் நடந்துச்சுன்னா பத்து மணிக்கு ஒருத்தன் காலையில வேலைக்கு போனானா மத்தியானம் ஒரு மணிக்கு வந்துடலாம். அப்ப இவனுக்கு இருக்கிற ஃப்ரீ டைம் இருக்கும். இவனுக்கு மண்டை கழுவுறதுக்கு டிவி, சினிமா, டான்ஸ், கூத்து எந்த கர்மமும் இருக்காது. அவங்ககிட்ட போய் quran ஐ போய் உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனீங்கன்னா ஃப்ரீயா ராகத்தா கேட்பான். அதே மாதிரி குடியுரிமை எவனுக்குமே கிடையாது. நோ குடியுரிமை எவனுமே கிடையாது. எல்லாம் ALLAHவுடைய மனிதன், எங்க வேணாலும் வாழ்ந்துக்கோ. அதான் வியாபாரம் எவனுமே கிடையாது. ஏன் இவன் ஃபர்ஸ்ட் கண்ட்ரி போட்டானா சில பகுதிகளை நல்லா டெவலப் பண்ண போறான்னு அர்த்தம். இவன் ஆசைப்பட்டாங்க வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் வச்சான் பார்டர். முதல்ல டெவலப் பண்ணல, முதல்ல கோடு கிழிச்சான். இது என்ன மாமா கோடு கிழிச்சிட்டு இருக்கிற அப்படிமா? ஒண்ணும் இல்லடா, ஒரு ஒரு செக்யூரிட்டி, உன் சேஃப்டிக்கு தான்டா அப்படிங்கிறான். என்ன மாமா சேஃப்டிக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நாலு பில்டிங் இருக்கு, இந்த பக்கம் குடிசையா இருக்குன்னா நீ வந்துடுறானே, ஏ இங்க வராத நீ அப்படிங்கிற. என்ன மாமா சேஃப்டிக்குன்னா இப்ப இப்படின்னு கேட்டா இப்படிங்கிற. அதான் வெள்ளக்காரன் சூழ்ச்சி, தஜ்ஜாலுடைய சூழ்ச்சி. சேஃப்டிக்காக பண்ணல. செல்வம் ஒரு பக்கம் குவிய போகுது, நியூயார்க்ல குவிய போகுது, லண்டன்ல குவிய போகுது, சுவிட்சர்லாந்துல குவிய போகுது. இந்த பஞ்சப்பராரிகளை அங்க வந்துருவானுங்க, என் வீட்டுக்குள்ள பூந்து சாப்பிடுவானுங்க. அதனால முதல்ல பார்டரை கிளி, முதல்ல அவன் கையில ஒரு பாஸ்போர்ட்டை கையில வையு அப்படின்னா. இப்போ எப்படின்னா ஆயிடுச்சுன்னா, இப்ப மனித குலம் இந்த போதையில இருந்து தெளிஞ்சிருச்சு. ஏமாத்திட்டாங்க, எழுபது வருஷம் ஏமாந்துட்டோம். கேட்டா ஏதோ ஏதோ மக்களாட்சி அது இதுன்னா மக்களுக்கு எதிராக எல்லா சட்டமும் வருது. இவன் நியாயமா கேட்கறான். யாரு? அமித்ஷா.
கான்ஸ்டிடியூஷன்ல எனக்கு பவர் இருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முழு முழு மெஜாரிட்டியோட நான் ஜெயிச்சிருக்கேன். ஆ சொல்றாங்க, முழு மெஜாரிட்டியோட ஜெயிச்சிருக்கேன், பில்லு வந்து பாஸ் பண்ணிருக்கேன், பார்லிமெண்ட்டுக்கு நீ கட்டுப்படணுங்கிற, நீ ஒத்துக்கிட்டு தானே இத்தனை நாளா இருந்த, ஒத்துக்கோ. ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற? அப்ப கான்ஸ்டிடியூஷன், அப்ப கான்ஸ்டிடியூஷன் இப்ப யாரும் மீற சொல்றான்? இப்ப இங்க எப்படி ஆகி போச்சுன்னா, நம்மளே எடுத்து நம்ம கட்டையில தள்ளி சொரிஞ்சுக்கிறோம், ஒன்னும் பண்ண முடியல. அதே மாதிரி ரேட் ஏறாது, ஆறு நிலம் இருக்குல்ல, இதெல்லாம் மாசடையாது, பாதுகாக்கப்படும். தனியார் நிறுவனம் எதுவுமே கொடுக்கப்படாது. அப்படி ஊக்குவிச்சு அப்படிலாம் கிடையாது. சில பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட், குடி தண்ணி கவர்மெண்டுடைய பொறுப்பு, ஆறுகள் கவர்மெண்டுடைய பொறுப்பு, பொல்யூஷன் கவர்மெண்டுடைய பொறுப்பு, இதெல்லாம் கையில எடுத்துக்கும். பொல்யூஷன் பத்தி quran ல இல்லையா, ஹதீஸ்ல இல்லையா, ரசூலா எவ்வளவு சொல்லியிருக்காங்க? தேங்கி இருக்கிற தண்ணி மாசுபடுத்தாதீங்க, இதுல ஒண்ணு கிடைக்காதீங்க, இங்க குப்பை கொட்டாதீங்க, எவ்வளவு சொல்லி. ஸ்வச் பாரத் யார் கொண்டு வந்தா? ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தாங்களா, இன்னைக்கு இருக்கிற இவங்க கொண்டு வந்தாங்களா? இப்ப இதுதான் விஷயம். இப்ப இதெல்லாம் பண்ண இதுதான் வரும், புரியுதா? இதுதான் islam சொல்லக்கூடிய சிஸ்டம். இதுக்கு பேர் தான் ஹாக்கிமியத். இதுல வந்து இந்த கலீஃபான்னு சொல்லி ஒரு ஆளுக்கு பவர் கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அந்த பார்லிமெண்ட் இருக்கும், சட்டம் எல்லாம் இந்த விசி விதிப்படி இருக்கும். புகாரி muslim ல இருந்து எடுத்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் பண்ணுவாங்க. இதுல ஏதாவது பிரச்சனை வந்தால், இதுல ஒரு பிரச்சனை வரும்ல, எவனோ ஒருத்தன் quran ஹதீஸ் வளைச்சு திரிச்சு எடுப்பான்ல, அத ஒரு குடிமகன் கூட நீதிமன்றத்துல போய் சேலஞ்ச் பண்ணுவான். இந்த சட்டம் நீங்க quran ஹதீஸுக்கு மாற்றமா ஏற்றிருக்கீங்க, அந்த பர்டிகுலர் தொழிலதிபருக்கு நீங்க சலுகை காட்டியிருக்கீங்க, இதை நாங்க சேலஞ்ச் பண்றோம் அப்படின்னா கலீஃபா வரணுங்க, எந்த அடிப்படையில உங்களுக்கு அந்த விதிவிலக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும், நீதிமன்றம் வந்து சேலஞ்ச் பண்ணும். அப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு பாருங்க. இதைத்தான் ALLAH சொல்றான், மனிதர்களுக்கு நபியே உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் ஒரு அருளாக அனுப்பிடுறோம். ரஹமத்துல் ஆலமீன்னா மீனிங் தான். மனிதர்களுக்கு எப்படிங்க அருள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு தானே அருள், muslim தானே சொர்க்கம் கிடைக்க போகுது, வணக்க வழிபாடு கத்துக் கொடுத்தாங்க. மனிதர்களுக்கே எப்படி அருள்? இப்ப இப்படி ஒரு அரசாங்கம் கொடுத்தா அப்ப மனிதர்கள் இப்ப ஒரு எம்ஜிஆர் எதுக்கு தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுறோம்? ஏழைகளுக்கு செஞ்சாரு, ஏழைகளுக்கு செஞ்சாரு. காமராசர் ஏன் இது பண்ணோம்? ஸ்கூல் பண்ணாரு. கேளுங்க பாருங்க, ஒரு பட்டியலுக்கு தான் போடும். ஸ்கூலு, மத்தியானம் சாப்பாடு, சாப்பாட்டுல முட்டை, முட்டைக்கு அப்புறம் வாழைப்பழம், வாழைப்பழத்துக்கு அப்புறம் பால், இதுதான் நல்லதுங்கிறாங்க. இது வந்து ஒண்ணுமே கிடையாதுங்க. அப்ப நான் இப்ப லிஸ்ட் போட்டேன்ல, இதெல்லாம் நடந்தா இப்ப மக்கள் என்ன பண்ணுவான்? யாரா உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாமா சொல்லி கொடுத்தாமா அவனா முட்டாள் ALLAH வணங்காம இருப்பானா? இதெல்லாம் யார் பண்ணா? இதெல்லாம் எங்க வித்தெல்லாம் இல்லைங்க, எங்க quran ல இப்படி ஆட்சி பண்ண சொல்லி இருக்கு, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, எங்க இறைத்துவர் சொன்னாரு. இதான் இதான் ALLAH சொல்றான், நபியே உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் அருளாகவே அனுப்பியிருக்கோம். அதே அருள்ங்கிற வார்த்தை ஈசா நபிக்கு ALLAH சொல்றான் பாருங்க, பத்தொன்பது அத்தியாயத்துல, இது வந்து இருபத்தி ஒண்ணு நூத்தி ஏழு, ஒரு ஏழு நூத்தி ஐம்பத்தி எட்டுல கூட இருக்கு. மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாகவும் நம்மிடம் இருந்து ஒரு ரஹமத்தாகவும் நாம் அவரை ஆக்குவோம். யார? ஈசா நபி. ஈசா நபி உலகாட்சி தானே வருவாங்க. அப்ப அவங்க வரும்போது ரஹமத்து தான். யாருக்கு? முழு உலகத்துக்கு ரஹமத்து. இப்போ இந்த சுமைகள் நம்ம சுமத்திக்கிட்டோம்ல, இது விதியில் நிறைவேற்றப்பட வேண்டிய விஷயமாகும் சொல்லி ALLAH சொல்றான். ஈசா நபி வந்து உலக ஆட்சி பண்ண வேண்டியது என்னங்கிறான், விதியில் நிறைவேற்றப்பட வேண்டிய விஷயமாகுங்கிறான். இது பத்தொன்பது அத்தியாயத்துல இருபத்தி ஒண்ணுல சொல்றான். இதே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சாதனையாவும் ALLAH சொல்றான் பாருங்க. என்ன சொல்றான்? பதினேழாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழு வசனத்துல, அவர்களுடைய வலுவான சுமைகளை அவர்கள் மீது இருந்த விலங்குகளையும் இறக்கி விடுவார். நீ சுமை யாருமே ஓடுறோமா, நைட்டு பத்து மணி வேலை செய்யறோம், என்னப்பா வாடகை ஐநூறு ரூபாய் ஏத்திட்டான், ஆ ரெண்டாயிரம் ரூபாய் ஏறிடுச்சு, என்ன ஆகி போச்சு? திடீர்னு பார்த்தா அவன் என்ன பண்ணுவான், வீட்டு வரி ஏத்திட்டான், தண்ணி வரி ஏத்திட்டான், அவன் ஒண்ணா நம்ம மேல வைக்கிறான், நம்ம இன்னும் ஓடுறோம். ரொட்டி போய் பார்த்துட்டு இருந்தா மாவு வந்து ரேட் ஏறிச்சு, கேஸ் ரேட் ஏறிடுச்சு, பருப்பு ரேட் ஏறிச்சு, வெங்காயம் ரேட் ஏறிச்சு, சுமைக்கு மேல சுமை. தூக்கி இவ்வளவு பெரிய மூட்டை வச்சு சுமந்துட்டே இருக்கிறீங்க. அப்ப புதுசு புதுசா வியாதி உருவாக்குறான், ப்ரெஷர். இந்த வியாதிகள்லாம் வந்து இந்த யூரியால என்ன என்ன இந்த இந்த பயிர்கள்ல வந்து இந்த யூரியா இதெல்லாம் தெளிக்கிறதுனால வர்ற வியாதி, சக்கரை வியாதி வருது. சக்கரை வியாதிக்கு ஒரு பானா ஜிஎஸ்ல போனா மாத்திரை இல்லைமா, ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இல்லைமா. அவன் போய் அங்க போய் வெளியே சாப்பிடுவான், ரெண்டாயிரம் மாத்திரை. இத்தனை சுமையை போட்டாலும் அவருடைய பலுமையான வலுவான சுமைகளையும் அவருக்கு மீது இருந்த விலங்குகளையும் இறக்கி விடுவார். யாரு? ரசூலா இறக்கி விடுவாரு. அவர் அக்செப்ட் பண்ணுங்க. எனவே எவர்கள் அவரை மெய்யாகவே நம்பி அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து அவருடன் அருளப்பட்டிருக்கும் இந்த ஒளிமயமான வேதத்தையும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி வெற்றி பெறுவார்கள்ங்கிறான். ஏழாவது நூத்தி ஐம்பத்தி ஏழு. ரசூலாவை ஃபாலோ பண்ணா விலைவாசி குறையும், ரசூலாவை ஃபாலோ பண்ணா பெட்ரோல் ரேட்டு குறையும், ரசூலாவை ஃபாலோ பண்ணா நீங்க நிம்மதியா இருப்பீங்க, சுகாதாரமா வாழ்வீங்க. இதெல்லாம் எங்கேயாவது நம்ம சொல்லியிருக்கோமா மனித குலத்துக்கு? அப்ப ALLAH அருளியை தான் நம்ம மறைச்சிட்டோம். நமக்கு மட்டும் ஏதாவது சலுகை காமிச்சிருங்க, எங்களை ஒரு ஓரமா வாழ விட்டுருங்கன்னு சொல்லி நம்ம சொல்றோம். அப்போ ALLAH நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறது ALLAH மேல கடமையா இல்லையா? அப்ப இந்த சுமைகளை இறக்குனாருன்னு ரசூலா சொன்னாங்களே, எப்ப என்ன சுமை வச்சிருந்தாங்க சஹாபாக்கள்? மூட்டை தூக்கிட்டு இருந்தாங்களா? விலங்குகள் என்ன வச்சிருந்தாங்க? விலங்குகளை பிணைக்கப்பட்டிருந்தாங்களா சஹாபாக்கள்? எந்த விலங்கு? பொருளாதார விலங்குகள் நம்ம இன்னைக்கு பிணைக்கப்படல. எவ்வளவு சமுதாய சுமைகள் நம்ம மேல சுமத்தப்படல. இன்னைக்கும் எடுத்துங்க, என்ன சொல்றோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தாங்க ரெஸ்ட், பனிசல் காட்சி மாதிரி அந்த அஞ்சு நாள் ஆறு நாள் வேலை செஞ்சு சனிக்கிழமை ஓய்வு நாளுன்ட்டு இந்த ஓய்வு நாள்லையும் போட்டு இப்போ எங்களை பாடாப்படுத்துறீங்க. இப்பயும் உட்கார முடியல. ஏன்? ஆறு நாள் ஓடிட்டு வந்து உட்காந்துருக்கோம். அதானே ஆறு நாள் மாடு மாதிரி வேலை செஞ்சிருக்கோம். ஏழாவது நாள் இன்னைக்கு தூங்க வேண்டிய நாள், ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நாள், இங்க உட்காந்து பயானுன்னா வர்றதுக்கு சிரமப்படுறோம். ஏன் இந்த நெருக்கடினா இதுதான் விஷயம். இப்படிப்பட்ட ஒரு உலகத்தை மாத்தினதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அசல் ஃபசிலிட்டி இப்படி மாறிச்சுன்னா உலகமே திருந்திடும், இஸ்லாத்தை நோக்கி வந்துடும். இதுக்கு தான் அவன் பயப்படுறான், வேற எதுக்குமே அவன் பயப்படல. நீ சஜிதா கண்டிப்பா நீ நூறு வாட்டி செய்ய அவன் பயப்படல. நம்மளும் அடிச்சு சொல்லிட்டோம், டேய் நமக்கு அப்படி ஒரு ஐடியாலாம் கிடையாது, கிலாஃபத் கிலாஃபத்தெல்லாம் எங்களுக்கு ஒரு அளவும் தெரியாது, நாங்க அப்படி கொண்டு வர மாட்டோம்னு நாம சொல்றோம். இருந்தாலும் என்ன சொல்றான், என்னடா பண்றது, முஸ்னத் அஹ்மதுல இப்படி ஒரு அறிவிப்பு இருக்கே, என்ன பண்றது, அறுபத்தொன்னுல இப்படி ஒரு வசனம் இருக்கே, நடந்து தொலைஞ்சிருந்தாலும் பயப்படுறோம், அது நீதான் பண்ணுவேன்னு எங்களுக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறான். ரோஹிங்கியாவை பார்த்து அடிக்கும் போது புத்த பிஷுட்ட கேக்குறாங்க. புத்த பிஷு அவன் தான் ஆர்டர் போட்டவன், முஸ்லீம்களை கொல்லுங்க, இது நன்மையான செயல்னு ஒரு ஃபத்வா கொடுத்துட்டான். போட்டு உயிரோட எரிச்சாங்க. எரிச்சிட்டு இருக்கும்போது பிபிசின்னு நினைக்கிறேன், பிபிசியோ சிஎன்என்ஓ ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் போய் இன்டர்வியூ எடுக்கிறான். அந்த இன்டர்வியூ டிரான்ஸ்லேஷன் பண்ணி போட்டிருந்தாங்க, ஹிந்தியில ஏதாவது போட்டிருந்தாங்க, இங்கிலீஷ்லேயே பார்த்தான்னு நினைக்கிறேன். அந்த இன்டர்வியூல அவன் சொல்றான், எங்க இந்த மாதிரி வந்தா நீங்க ஒரு மதகுரு மதத்துல இருக்கீங்க, அவங்களும் ஒரு முஸ்லீம்கள், அவங்க பலவீனமா இருக்காங்க, அவங்கள போய் ஏங்க நீங்க இது பண்றீங்க அப்படின்னா அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அவங்க அப்பாவிகள், அதுல மாற்று கருத்தே கிடையாது, அவங்க எதுவுமே பண்ணல, அதுலயும் மாற்று கருத்து கிடையாது, அவங்க கிட்ட ஒரு புக் இருக்கு, அது வந்து ஆட்சி ஒரு சொல்லுது, இவங்க கொஞ்ச நாள் கழிச்சு அதை பண்ணுவாங்கன்னு நாங்க பயப்படுறோம். பிரச்சனை என்ன புரியுது? என்ஆர்சி செய்யலாம், பிரச்சனை என்ன தெரியுமா? இதுதான் பிரச்சனை. நீங்க தேசிய கொடி ஏத்தி காட்டுங்க பாருங்க, அவன் விட்டுருவான். அவன் அதைத்தான் கேட்கறான், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு கொடுத்துருங்க. எல்லாம் சொல்றாங்கல்ல, தூர்மலை தலை போல எடுத்து தௌராத்தை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் மாதிரி கான்ஸ்டிடியூஷனை பலமாக படித்து பிடித்துக் கொள்ளுங்கள். சும்மா சிஐஏவும் என்ஆர்சியும் மேல அப்படி தலைக்கு மேல அப்படி காட்டான், தூர்மலை ஏத்தி மாதிரி, நாங்கள் பற்றி கொண்டோம், நாங்கள் பற்றி கொண்டோம்ங்கிறோம். அதுதான் இப்போ பிரச்சனை.
நீங்க ஒண்ணு இஸ்லாத்தை விடணும், இல்லைன்னா இஸ்லாத்துக்குள்ள இருக்கிற ஒழுங்கான ஸ்டடிஸ் பக்கம் வரணும். ரெண்டுல ஏதோ ஒரு ஆப்ஷன் நோக்கி நீங்க போ. அதான் ரசூலா சொன்னாங்க, தஜ்ஜால் வரும்போது உலகம் ரெண்டு கூட்டமாக பிரிந்து விடும். ஒரு பக்கம் ஃபுல் காஃபிரா இருப்பான், ஒரு பக்கம் ஃபுல் முஸ்லீமா இருப்பான், மூமினா இருப்பான். முனாஃபிக்கிற அந்த கேட்டகரியே இருக்காதுங்கிறேன். இப்ப நம்முடைய ஒரிஜினல் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? என்னது? முனாஃபிக். அப்ப இதை பிரிக்கிற அந்த வேலை தான் இந்த சிஏ என்ஆர்சி பண்ணுது. ஒண்ணு ஹிஸ்புல்லாவா, அதான் ஆன்மீக அரசியல் ரெண்டு இருக்கு நீ உலகத்துல. ஒண்ணு நம்ம தலைவர் காட்டுறது சைத்தானுடைய அரசியல், இன்னொன்னு இதை உடச்சிட்டு இந்த அரசியல், இது நபிசுல்லாஸ்லம் கொண்டு வந்த அரசியல், இது சைத்தானுடைய கொம்பு தானே, இதுதான் ரசூல் அப்படி ஓட்ட, இதுதான் இதுதான் ஹதீஸ்ல கூட வரும் பாருங்க, இந்த வரலாற்று ஹதீஸ்ல இப்படி காட்டுறது சைத்தானுக்கு மிகவும் பாரமான ஒரு விஷயம் அப்படின்னு தெரியுமா? இந்த இந்த ஒரு விரல் தெரியுமில்ல, ஒரு விரல் புரட்சி இதுதான், இதுதான், இது ரெண்டு அரசியல் தான் சிம்பாலிக்கா இருக்கு பாரு. இது ஒண்ணு, இது ஒண்ணு. உனக்கு இது வேணுமா? இது ஒண்ணுங்கிறது கிலாஃபத்து. இதை தவிர வேற எதை எடுத்தீங்கனாலும் இதுதான். புரியுதா? மத சார்பற்றதுன்னு எடுத்தாலும் இதுதான். நீ என்னது, நீ இந்துத்துவா இந்துத்துவா எடுத்தீங்கனாலும் இதுதான். இந்தியா கான்ஸ்டிடியூஷன் படி நான் சப்போர்ட் பண்ணினாலும் இதுதான். எல்லாமே இதுதான். இப்ப தலைவர் வந்து என்ன பண்ணுவாரு? இந்துத்துவ ஆட்சியை கொண்டு வருவாரு. அவரு அவர் கொண்டு வருவாரு ஒரு ஆன்மீக அரசியல். அவர் பாரு, பாபா படத்துல அழகா கொண்டு வந்தான். பாபா படத்துல தான் அரசியல் வர்ற மாதிரி படம் கடைசி சீன் முடியும் தெரியுமில்ல, ரெண்டாயிரத்தி ஏழுல. அந்த படத்துல தான் இந்த முத்திரை லான்ச் பண்ணப்படுது. அப்ப சைத்தானுடைய அரசியல் ரெண்டாயிரத்தி ஏழுல அவன் காமிச்சிட்டான், நான் வருவேன், அந்த அரசியல் சைத்தானுடைய அரசியலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். அதுல படத்துல வில்லனோட பேர் என்ன? இப்ப ராமசாமி. ராமசாமி யாரு? பெரியாரு. பெரியார் எதிர்த்து கரெக்டா கொண்டு வந்திருக்காங்க. ஈவே ராமசாமி வந்தவனே சீண்டி விட்டானா? ராமசாமிங்கிற வில்லன், அவனை எதிர்த்து நான் பரப்போறேன், நான் அரசியலுக்கு வருவேன், நான் ஆன்மீகவாதி, என்னுடைய ஆன்மீகம் இது, கடைசி சீன்ல நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்ட்டான். அப்ப இதுதான். இப்ப இந்த அரசியல் வேணுமா, இந்த அரசியல் வேணுமா அப்படிங்கிறது தான். இப்ப கடைசியா இந்த ரோஹிங்கா ஒண்ணு சொல்லிட்டோம்ல, இப்ப சைனாலையும் இதான் நடக்குது. உய்குர்ல பத்து லட்சம் பேரை வந்து அடைச்சு வச்சிருக்காங்க. என்ன பண்றாங்க தெரியுமா? quran சீன மொழியில டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிறாங்க. அரபி இல்லாத quran சீன மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த quran ஐ மட்டுமே கோச்சிங் கொடுக்குறாங்க. அந்த quran மட்டும்தான் நீங்க படிக்கணும், வேற quran படிக்கக்கூடாது. அதான் சொல்றாங்களா அபூஜஹில், இந்த quran அல்லாத வேறொரு quran ஐ கொண்டு வாருங்கள், அதை நாங்கள் பின்பற்றுகிறோம்ங்கிறான்ல, அதுதான் அந்த quran. அந்த quran ல இதெல்லாம் இருக்காது. உங்களுடைய செல்வந்தர்களுடைய சுற்றி கொண்டிருக்க கூடாது, அதை எடுத்துருவான். ரஹமத்துல் ஆலமீன் அதை எடுத்துருவான். சுமைகளை நீக்கிறது அதை எடுத்துருவான். தௌபாவுடைய அந்த வசனங்களை எடுத்துருவான். இல்ல நான் வார்த்தைகளை மாத்தி போட்டுருவான். அந்த quran ஐ வச்சு பகல் நைட்டு கிளாஸ் தான் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அதை ஃப்ரீயா நாம நம்ம ஆளுங்களை அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் சைனால கூட்டு போய் கிலாஃபத் இல்லாத ஒரு சப்ஜெக்ட் தான் நடத்திட்டு இருக்கிறான். அதைத்தான் நாம நம்மளுடைய மதரசாக்களே அதுதான் நடத்திட்டு இருக்கிறோம் ஆல்ரெடி. இதுதான் நடக்குது. இவங்க அது எல்லாத்தோட முக்கியமானது. இப்போ காஷ்மீர்ல அன்னைக்கு ஒரு இது பார்த்தேன், பதினேழாயிரம் பேரை தூக்கிட்டு போய் குழந்தை பசங்களை, டீனேஜ் பசங்களை இது மாதிரி வந்து தீவிரவாத சிந்தனை வந்து காஷ்மீர்ல மேலோங்கிச்சு, அதனால பயமுறுத்தி இது பண்றதுக்காக பேக் பண்ணிட்டாங்க. பதினேழாயிரம் பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு இப்படி பாடம் நடத்தப்பட்டிருக்கு. சைனால நடத்துற மாதிரி இந்தியாவில நடந்துட்டு இருக்கு. islam அவங்க கத்துக் கொடுக்க போறாங்க நமக்கு. அந்த islam தான் ஒரிஜினல் islamன்ட்டு. இதை நோக்கி தான் நீங்க உலகம் போயிட்டு இருக்கு. அது இதுல வந்து இப்ப கடைசியா அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு ரிப்போர்ட்டர்னு வச்சுங்களேன், ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு ஆள் அமெரிக்காவுடைய ஒரு சபைக்கு போயிருக்காரு. ஒரு திங்க் டேங்க் எல்லாம் உட்காந்து பேசுற ஒரு சபை. அந்த சபையில உட்காந்து பேசியிருக்காங்க.
பேசும்போது அதுல வந்து பரிந்துரை வந்து சொல்றாங்களாமா. யாரு அந்த அந்த சிந்தனையாளர்கள்லாம் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து முஸ்லீம்களை நாலு கிரேடா பிரிச்சாங்களே, இந்த ஃபண்டமெண்டலிஸ்ட் தெரியுமில்ல, ராண்ட் கார்பரேஷன் அமெரிக்காவுடையது. முஸ்லீம்களை நாலு பிரிவா பிரிச்சாங்க. அதாவது அடிப்படைவாதிகள், வணக்க வழிபாடுகள் மட்டும் செய்பவர்கள், அப்புறம் இந்த மாடர்னிஸ்டுகள், அப்புறம் லிபரலிஸ்டுகள் சொல்லிட்டு நாலா பிரிச்சாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவன் எப்படி இருந்தாலும் சரி muslim, quran ALLAHவுடைய வேதம்னு வச்சா நம்புனானா, அவன் தொழுதாலும் சரி, தொழுவாட்டும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, நோன்பு வைக்கலும் சரி, அவன் எல்லாமே தீவிரவாதி தான். quran ALLAHவுடைய வேதம்னு நம்புனாலே அவன் என்ன பண்ணுமா, தீவிரவாதின்னு சொல்லிடணுமா, சொல்லி அவனை வந்து அவனை வந்து ஒடுக்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இவங்க பண்ணிருக்காங்க. நீங்க என்னதான் நம்ம கத்தி கத்தி சொன்னாலும் quranல அரசியல் இல்ல, இஸ்லாத்துல ஆன்மீகம் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்காக வரல, வந்ததே தஸ்பீ கத்து கொடுக்கறதுக்கு தான் சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான். ஏன்னா அவன் quran உங்ககிட்ட இருந்து கத்துக்க போறது இல்ல, அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு உங்க மதரசால வந்து அவன் படிக்க போறது இல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு அவனுக்கே தெரியும். quran என்ன பேசுதுங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம இதெல்லாம் இல்லைன்னு சொன்னா நம்மளை விட்டுருவாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரியும். நாம இருக்குன்னு சொன்னாலும் அடிப்பான், சொல்லாட்டியும் அடிப்பான். மான ரோசத்தோட அடி வாங்கி வாழ்றதா இல்ல ALLAHவுடைய போதனை வந்து மறுமைக்காவது ஜெயிக்க பாக்குறதாங்கிறது பார்த்தோம்னு வச்சுங்க. நாம மறுமையை தேர்ந்தெடுத்தோம்னா உலகமும் நம்ம காலடியில வந்து விழும். நாம உலகத்துக்காக பயந்தோம் அப்படின்னா இதுவும் போகும் அதுவும் போகும், இதை தவிர வேற எதுவுமே நடக்காது. அதோட விஷயத்தை வந்து கரெக்டா புரிஞ்சு, இந்த சிஏ என்ஆர்சிங்கிறது கிளை பிரச்சனை கிடையாது, இதை சுத்திய பிரச்சனை தான். islam சொல்லக்கூடிய அரசியல் எழுச்சி நோக்கிய பயம் தான் அவங்களுக்கு இருக்கு. அவங்க எதை பயப்படுறாங்களோ அதை செஞ்சோம்னா இவங்க தோத்துருவாங்க. இவங்க எதை பயப்படுறாங்களோ அதை எக்ஸ்ட்ரா செஞ்சோம் அப்படின்னா இவங்க தோத்துருவாங்க, இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அத்தகைய சூழலிருந்து ALLAH உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. வாக்கிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னும் தரமான சம்பவங்கள்லாம் பார்க்க போறீங்க. என்ஆர்சி எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க. இன்னும் தாபத்துல எல்லாம் வரும்போது இருக்கு. இல்ல இல்ல இன்னும் மிருகம் இருக்குல்ல, அதுல தெரியும் நிறைய விஷயம் நடக்குது. இன்னும் தஜ்ஜாலுடைய வருகை நெருங்க நெருங்க இன்னும் பயங்கரமா ஸ்க்ரூ டைட் ஆகும். சும்மா ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கா. என்ன கேக்குறீங்கன்னா, இந்த என்ஆர்சி பிரச்சனை இதெல்லாம் வந்து இந்த சிப் வைக்கிறதுக்காக பண்றாங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? அது இது வந்து பல அஜெண்டா உள்ளடக்கிதுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், முஸ்லீம்களை ஒரு பேனிக்ல வைக்கிறது. ரூல்ஸ் பேசக்கூடாது, இவன் வந்து அநியாயத்தெல்லாம் தட்டி கேட்கக்கூடாது, அந்த ஓரமா அப்படி விட்டீங்கன்னா நான் அப்படியே வாழ்ந்துட்டு அப்படியே போயிடுறேன்னு சொல்லி அவன் வரணும். இந்த ப்ரெஷர்ல அவனை வைக்கிறதுக்காக அவங்க பண்றாங்க நம்பர் ஒன்னு, புரியுங்களா? அதுல வந்து எங்க இருந்து அவங்களுக்கு ஆபத்து வரும்னு முதல்ல உங்களுக்கு தெரியும்ல. இப்போ ஜனநாயகம்ங்கிறது பாத்தீங்கன்னா முற்றிலும் மனிதர்களை நசுக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்துக்கு இப்ப வந்துருச்சு. இல்ல இல்லைங்க, ஓட்டிங்கெல்லாம் நீங்க எங்கெங்க ஓட்டிங்க, நீங்க எதையோ போட்டீங்க இல்லைங்களா? அவங்க அந்த சிஸ்டம் முதல்ல வந்துட்டாங்க. ஓட்டிங்கெல்லாம் நீங்க எதை வேணாலும் போட்டுங்க, அது ஒரு பிரச்சனை எல்லாம் கிடையாது. சைனால என்ன ஓட்டு பிரச்சனையா? இது இன்டர்நேஷனல் அஜெண்டாவோட பாருங்க. சைனால ஓட்டு பிரச்சனை எல்லாம் கிடையாது, உங்க ஓட்டு உரிமை ஒதுக்கணும்லாம் கிடையாது. என்ன விஷயம்னா இதுதான், தலை தூக்கக்கூடாதுன்னு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில ஜோன்களை காமிச்சிருக்காங்க, இந்தந்த ஜோன்ல வந்து இது இது நடக்கும். அப்ப அந்தந்த ஜோனை வந்து ரொம்ப கேர் பாக்குறாங்க, அவங்க ரொம்ப அச்சுறுத்தலா அவங்க பாக்குறாங்க. அரபுகளை பாருங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க செத்து ஆல்ரெடி எட்நூறு வருஷம் ஆச்சு, பணத்தை என்னத்தை போய் பண்ணுவான், அவங்க ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. அவங்க அப்படியே விட்டுருவாங்க. அவங்களை இன்னும் மியூசிக் கொடுப்பாங்க, அவங்க இன்னும் டான்ஸ் கொடுப்பாங்க, அவன் பாட்டு கிம்ச்சி கிம்ச்சின்னு போயிட்டே இருப்பான், அவனுக்கு பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை என்னன்னா இங்க இவன் நாம தானே கத்துறோம், அடே பயலுவலா என்னடா ஹராம், என்னடா ஹராம், ஹராமெல்லாம் அவன் வாயில வருது, இப்போ நம்ம வாயில அவங்களாம் பிரச்சனையே கிடையாது.
அப்ப இது வந்து பல அஜெண்டா கொண்டது, அதுல அதுவும் ஒண்ணு இருக்கு. ஏன்னா சில ஹதீஸ்கள் வந்து பலவீனமான ஹதீஸ்கள் அது கிடைக்குது, அந்த கையில பயோசிப் ஃபிட் பண்ணுவாங்கன்ட்டு ஹதீஸ்களே வருது. அது எப்போ இன்னும் நடு நடக்கும், இன்னும் வந்து உலகம் வந்து ஒரு மிகப்பெரிய டாலர் கொலாப்ஸ் ஆகும், அது இன்னும் கொஞ்சம் நாள்ல நடக்கும். டாலருங்கிறது இருக்காது. அதனால எல்லா கரன்சியும் உலகத்தில் இருக்கிற எல்லா கரன்சியும் கொலாப்ஸ் ஆகும். அப்ப அந்த கரன்சி கொலாப்ஸ் ஆகும் போதெல்லாம் மிகப்பெரிய உணவு பஞ்சம் ஏற்படும். அந்த நேரத்துல வந்து உலகம் வந்து ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படும். அந்த நேரத்துல நாம வாயை மூடிட்டு இருக்கணும், அதுதான் விஷயம். அப்போ நம்ம பேச மாட்டோம்ல. இவன் தஜ்ஜால் எதையுமே பாருங்க அட்வான்ஸா பண்ணுவான். எப்பயுமே ஒரு ஒரு விஷயம் எதை செஞ்சாலும் அவன் முன்னாடி அட்வான்ஸா பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவன் வந்து அடுத்த விஷயம் பண்ணுவான். ஸோ அந்த அடிப்படையில வந்து இது உங்களுடைய அஜெண்டால அது முஸ்லிம்களை வந்து அடக்கி ஒடுக்கி வைக்கணும். அடுத்து இன்னும் நிறைய அஜெண்டாஸ் வச்சிருக்காங்க. அன்னைக்கு கூட ஒரு சொன்னார்ல, twenty one agendas of twenty one century அப்படின்ட்டு. அதுல ஒரு அஜெண்டா இப்போ அவங்க லேட்டஸ்டா அவங்களுடைய பிளான் என்ன தெரியுமா? இந்த பூமியில வாழ்றதுக்கு அருகதை உள்ளவர்கள் நாங்க மட்டும்தான். யாரு? வெள்ளைக்காரங்க, அதுவும் பனி இஸ்ரேலா மாறினவங்க, அது இஸ்ரேலை தலைமையமா வச்சுக்குவாங்க. இந்த பூமி அழியவே அழியாது. ஏன்னா மசாயா வந்துருவாரு, தஜ்ஜால் வந்துருவான், என்றென்றைக்குமான நிலைத்திருக்க நீடிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை கொடுத்துருவான். அப்ப மனிதர்கள் இப்ப இத்தனை நாள் நம்ம வேலை செஞ்சுதான் இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணீங்க, எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட்னு. அந்த எக்ஸ்போர்ட் இடத்துல அந்த இடத்துல ரோபோட்ஸ் கொண்டு வரோம். அதனாலதான் சுயமா அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சோம் பாருங்க, ஏஐ. அப்ப ரோபோட் வந்து அந்த அளவுக்கு வேலை வாங்க முடியாத சூழ்நிலை இருந்து இப்போ ரோபோட் மனிதர்கள் மாதிரியே வேலை செய்யக்கூடிய ரோபோட் வந்துருச்சு. அப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுனால நாம என்ன ஆயிட்டோம், பனி இஸ்ரேல்கள் தேவையில்லாம ஆயிட்டோம். பிரமிடா அவனே கட்டிக்கிறேங்கிறான், ரோபோட்டை வச்சு கட்டிக்கிறேங்கிறான். நம்ம ரூல்ஸ் லா பாயிண்ட்லாம் பேசுறோம். அடுத்தது அவன் என்ன பண்ண போறான்னா மிகப்பெரிய லெவல்ல மனித படுகொலைகள் பண்ண போறாங்க. அது மிக பிரம்மாண்டமான அளவுல இருக்கும்னு சொல்லி நிறைய ப்ரெடிக்ஷன் சொல்றாங்க. முந்நூறு கோடி அந்த அளவுக்குலாம் இருக்கும், இருநூறு கோடி முந்நூறு கோடி பேரெல்லாம் கொல்ல போறாங்கன்ட்டு. அப்ப அந்த அளவுக்கு அவங்க பண்ண போறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா quran உடைய பார்வையில பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் வரும்போது தான் ஒவ்வொரு சர்வாதிகாரியும் ALLAH வந்து ஆக்ஷன்ல இறங்கி ஒ- ஒழிப்பான். ஏன்னா இந்த உலகம் வந்து ALLAHவுடைய சொத்து, இவங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது. இவன் டிசைட் பண்ணக்கூடாது இந்த பூமியில யார் வாழணும் யார் வாழக்கூடாதுன்ட்டு. இவன் வாழணும்னு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவான். ஆனா இவன் வாழ மாட்டான். முதல்ல சாவறது யார் சாவா? இந்த யூதர்கள் தான் சாவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்ன, ஒரு யூதன் கூட உயிரோடு இருக்க மாட்டான், ஒரு யூதனை கூட உயிரோட வந்து விட மாட்டாங்க. அவங்களுடைய நபி- யார் ஈசா நபியுடைய மூச்சு காட்டு படுற அந்த இடத்துல கூட அவனை கொன்றுவாங்க. இப்ப இந்த யூதன் வந்து தான் மட்டுமே வாழ்ந்து மத்தவனை எல்லாம் சாவடிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா நடக்க போறது என்னன்னா அவன் மட்டுமே செத்து மத்தவங்க எல்லாம் வாழ போறாங்க. இதுதான் நடக்கும். ஆனா இதற்கு மிகப்பெரிய லெவல்ல ஒரு விலை வந்து muslim சமுதாயம் கொடுக்கும். ஏன்னா ALLAHவுடைய தீனோட பண்ண துரோகம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செஞ்ச மாதிரி quran ஐ வந்து தூக்கி முதுகுகளுக்கு பின்னாடி போட்டது. இதுல ஸ்டெப்ஸ் இருக்கு. அரபுகள் முற்றிலும் அழிக்கப்படுவாங்க. முஸ்லாமிய நாடுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் மிகப்பெரிய லெவல்ல அவங்க இழப்பை சந்திப்பாங்க. அடுத்த சுழுக்கு மூணாவது கேட்டகரியில் நம்மளுக்கு வரும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முஸ்லிம்களுக்கு புத்தி வரும், அதுக்கப்புறம் ஒரு எழுச்சி வரும். அதற்கப்புறம் தான் தலைவர்கள் ALLAH அனுப்புவான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஈசா நபி அவர்களும். அதுக்கப்புறம் தான் இந்த சமுதாயத்திலிருந்து மறுபடியும் ஒரு எழுச்சி வந்து ஏற்படும். அதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ் நோக்கி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஈவெண்ட்ஸ்லாம் அப்படியே கொண்டு போகும் மனிதர்களை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை நகர்த்திட்டு போய் ஒரு கட்டத்துல அப்படியே துறக்கி போட்டோம்.
ஹராம் அதை செய்ய விட மாட்டாங்கல்ல. அப்ப வந்து அவங்களுடைய வழிபாட்டு உரிமையை வந்து பாதிக்கிற மாதிரில இருக்கு.
அது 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 அதெல்லாம் வந்து அது வந்து அது வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு பேஸ் வந்து அது கிடைச்சது வரும்போது நீங்க அந்த லெவலுக்கெல்லாம் பேசாதீங்க. அப்ப அவன் இடத்த பிடிக்கிட்டு இருக்கான். இப்போ இப்போ வந்து எட்டு வழி சாலைன்னு சொல்லிட்டு இடத்த பிடுங்குறான். இப்போ அந்த இடத்துல கருப்புசாமி கோயில் இருந்தா என்ன பண்ணுவான்?
வச்சு வழிபாடு
இல்ல அந்த கோயில் இருந்தா என்ன பண்ணுவான்? அதையும் சேர்த்து தானே பிடிக்கிட்டு போக போறாங்க. புரியுங்களா?
வணக்க வழிபாடு மட்டும் உரிமை இருக்குமா? இல்ல ஹராம் அந்த இடத்துல கண்டிஷன் இங்க இந்தியா
அது பொதுவா மது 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 இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டுரும், வணக்க வழிபாடுகள் இருக்கும்.
செய்யப்படும். அதான்
பாய் நான் என்ன சொல்றேன்னா, அந்த நேரத்துல ALLAH quran ல என்ன சொல்றான், அந்த ஒரு வசனத்தை கூட கிளியர் பண்ணிடலாம். என்னன்னா, இந்த இஸ்லாத்தின் மேல பல குற்றச்சாட்டுகள் வந்து வைப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன வைப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜிசியா வந்து ALLAH கொடுக்க சொல்றான்ல, ஒன்பது அத்தியாயத்துல ALLAH சொல்றான் ஜிசியாவை செலுத்துங்கிறான். அது சொல்லும்போது என்ன சொல்றான், இழிவடைந்த நிலையில் ஜிசியாவை செலுத்துங்கள்ங்க. அப்ப அதை வந்து இந்த மிஷனரி இருக்காங்க இல்லையா, இந்த வைடியம் போன்றவர்கள் இவங்க எல்லாமே அவங்க என்ன சொல்லுவாங்க பாருங்க, இழிவடைஞ்சு கொடுக்கணுமா, அது என்னங்க நம்மளை அசிங்கப்படுத்துறது, நாமெல்லாம் மனுஷன் இல்லையாங்க. அப்ப ஏன் இந்த வார்த்தையை வந்து ALLAH பயன்படுத்துறான், இழிவடைந்த நிலையில் ஏன் ALLAH பயன்படுத்துறான்னு பாத்தீங்கன்னா, இப்ப எந்த ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குன்னு வச்சுங்க, இப்போ இந்த islam அல்லாத ஒரு சிஸ்டம்னு வச்சுங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதி மட்டுமே தான் ஆளும். உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்மளுடைய சிஸ்டம் யார் கையில இருக்கு, எந்த ஜாதி கையில இருக்கு? இந்தியாவுக்குள்ளேயே மணியாக்கள் இருக்கு, மெயினா யாரு? ஐயர்கள், பார்ப்பனர்கள்ட்ட இந்த சிஸ்டம் வந்து இருக்கு. இப்போ யாராவது பார்ப்பனரா மாறுறதுக்கு இங்க ஒரு கதவு திறந்து விடப்பட்டிருக்கா? நீங்க விரும்புனா பார்ப்பனரா மாறிக்குங்க, விரும்புனா எங்களோட நீங்க சேர்ந்துக்குங்க, நீங்களும் இந்த ஆட்சியில கூட்டாயிக்கோங்க, உங்களையும் நாங்க சகோதரனா நடத்துவோம்னு யாராவது கூடுவானா? கூடுமானா? அப்படி கூப்பிட்டா இந்தியாவில நம்பர் ஒன் மார்க்கமா எது இருக்கும்? பார்ப்பனர்களுடைய அந்த மதமா தான் இருக்கும். ஏன்னா அவன் இழிவுக்காக தானே அவன் ஒதுங்கி இருக்கான், அதை அக்செப்ட் பண்ண முடியும் போது அதுல போய் சேர்ந்துருவான். அப்போ islam டாமினேட் பண்ணிருச்சு, நான் சொல்ற இந்த பர்க்கத்துகள்லாம் கிடைச்சிருச்சு, மனிதனுக்கு வந்து அந்த சுமைகள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு, ஆட்சியாளர் பாக்குறான், நேர்மையா இருக்கிறான், உலகமே வந்து ஒரு ஒழுக்கத்துக்குள்ள வந்துருச்சு. இப்படி எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் அந்த சிஸ்டத்துல வந்து சேர முடியும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது நீங்க இஸ்லாத்தை தேர்ந்தெடுப்பீங்களா? அந்த நேரத்துல கூட அந்த சிலைகளை பிடிச்சிட்டு இருப்பீங்களா? அப்ப சிலைகள் எதுக்காக வச்சிருக்காங்கன்னா இந்த அடக்கி ஆள்றதுக்காக அந்த மேல் ஜாதி மட்டும் வச்சிருக்கான். அப்போ யார் தெரியுமா சிலை வழிபடுவா? இந்த பார்ப்பனர்கள் மட்டும் தான் வழிபடுவாங்க. ஏன்னா அவன் அந்த தக்கப்பூர்ல இருப்பான். அப்போ இந்த மூணு சதவீத மக்கள் மட்டும்தான் இருப்பான். அப்போ இவன் இழிவடைஞ்சு ஜிசியா கூடுறாங்க. அப்ப யாருக்கு இழிவு வரும்னா மேல் ஜாதிக்காரன் இவங்க மட்டும்தான் அப்படி இருப்பாங்க. அப்ப அவங்க இழிக்க அவங்க வர சொல்லுங்க வரமாட்டாங்க. ஏன்னா அவன் யாரை ஒதுக்கி வச்சிருந்தானோ அவன் நம்ம சமமா உட்கார வச்சிருக்கோம், அவன் வந்து அதே சஃப்ல அவனை நிறுத்திடுவோம், அவனால அதை ஜீரணம் பண்ணவே முடியாது. அப்ப இழிவடைந்த ஜிசியா யார் செலுத்துறதுன்னா அந்த மேல் ஜாதி மக்கள் தான் அந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க. அதைத்தான் ALLAH சொல்றான். அதை புரிஞ்சு பாத்தீங்கன்னா அதோட எந்த மரமண்டைக்கு அதான் ALLAH சொல்றான்ல, தன்னை தானே முட்டாளாக்கி கொண்டவனை தவிர வேறு யார் இப்ராஹிமின் மார்க்கத்தை புறக்கணிக்க முடியும்? அது எப்போ? அப்போ இப்போ இருக்கிற கண்டிஷன்ல இப்ராஹிம் நபியோட மானத்தை வாங்கி வச்சிருக்கோம் நம்ம. ரசூலாவை வந்து மானத்தை வாங்குறது இன்னைக்கு யாரு? டென்மார்க்ல கார்ட்டூன் போட்டவன் அசிங்கப்படுத்திட்டானா? அது எப்படி நாம விட்டு கொடுக்க முடியும்? நம்ம ரசூலா இல்ல. இப்ப நாம பண்ணாத விட வேற எவன் அசிங்கப்படுத்திருக்கான்? முஸ்லிம்கள் அசிங்கப்படுத்தியதை விட எந்த நான் முஸ்லீமும் ரசூலாவை அசிங்கப்படுத்தியதே கிடையாது. இவன் நாம தீனை காட்டுறோம் பாருங்க, இப்படிதான் எங்களை ரசூலா கத்து கொடுத்து. நீங்க ஒரு ஸ்கூலுக்கு போங்க, பத்தாவது வரைக்கும் ஒருத்தன் படிச்சுட்டு வரட்டும், அவன் வர்றான், அவன் கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்குறீங்க, படிக்க தெரியல, அவனை திட்டுவீங்களா? அவன் வாத்தியாரை திட்டுவீங்களா? வாத்தியார் தானே திட்டு வாத்தியாரை திட்டுவான். எந்த மடையன்டா உனக்கு பாடம் நடத்தணும்.
பத்தாவது கொண்டு போயிருக்கிறானே
இப்போ இப்போ நமக்கு விழுற திட்டெல்லாம் யாருக்கு போயிட்டு இருக்குங்கிறீங்க?
நம்ம நடவடிக்கைகள்னால திட்டு விழுவுறது. யாரை திட்டு வாங்க வச்சிருக்கோம்? ரசூல்லா திட்டு வாங்க, quran ஐ திட்டு வாங்க வைக்கிறோமா? quran உக்கு சேர்த்து தான் திட்டு விழுவுது. ஏன் இவங்க இப்படி இருக்காங்க? ஐயா இவங்க நபியை பின்பற்றாங்க, அதனால இப்படி இருக்காங்க. ஏன் இவன் இப்படி இருக்கான்? ஒண்ணுமே உனக்கு தெரியல, இவன் quran உடைய ஃபாலோவர் இருப்பா. அப்ப இவன் ஏன் இப்படி இருக்கான்? அப்ப quran ல என்ன இருக்கு போகுது? அப்படி அப்ப இப்படி ஒரு நெகட்டிவ் இமேஜ் கொடுத்துட்டீங்க, அதே உலகத்தை மாத்திட்டீங்க, கிலாபத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்க, உலகத்திலே சூப்பர் ஸ்டேட் நம்மளுது. இப்போ எப்பறம் இவன் இப்படி இருக்கான்? quran ல இப்படி இருந்துச்சோம், அப்ப அப்படியே மாத்துவோம். அப்ப நம்மளால ரசூலுல்லாஹ்வுக்கு கண்ணியம், quran உக்கு கண்ணியம், இப்ராஹிம் நபி கண்ணியம். அப்போ எவன் மரமண்டா மட்டும்தான் என்ன பண்ணுவோம்? அப்ப இந்த மேல் ஜாதி வெறி பிடிச்சிருக்கான்ல, இந்த சிலைகளை அப்ப யார் ப்ரொடெக்ஷன் பண்ணுவோம்? ஏன்னா சிலைகள் வச்சு அஞ்சு பைசா ஃபாய்தா இல்லைன்னு ஆயிப்போச்சு, வசூலே நடக்காது, எல்லாம் காத்து வாங்கும், சிறப்பு காட்சி அந்த காட்சி எல்லாம் நடத்தவே முடியாது. அப்ப இந்த நேரத்துல எவன் வச்சுட்டு இருப்பான்? முட்டாள தவிர எவனும் வச்சிருக்க மாட்டான். அப்ப இழிவடைஞ்சு ஜிஜியா கட்டிட்டு போயிட்டே இருப்பான். இதுதான் ALLAH சொல்றான், மத்தவங்களை போட்டு ALLAH நசுக்கிறது இல்ல ALLAH இது. இப்ப இந்த மாதிரி ஒரு நேர்மையான கவர்மெண்ட் இருந்தா இப்படிங்கிறது அந்த மீனிங்கை தவிர அந்த இழிவுக்கு காரணம் வந்து இப்படி வந்து கிடையாது.